Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் வீடே மணக்கும் Chettinadu style chicken குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சிக்கன் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு நம்ம 10 முந்திரி, இது கூட 1 ஸ்பூன் கசகசா சேர்த்து தண்ணி சேர்த்து இதை 15 நிமிஷம் ஊற விடுங்க. இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலாவை வறுத்தரைச்சி தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு பேனில் 3 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, இது கூட 6லேருந்து 7 வரமிளகா சேர்த்துக்குங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாவை சேர்த்துக்குங்க. 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ இதை எண்ணெய் சேர்க்காம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்குங்க. சேர்த்துருக்க பொருள் எல்லாமே நல்லா வறுப்பட்டுடுச்சு. இந்த கருவேப்பிலையை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உடையும் பாருங்கள். வறுத்தெடுத்த பொருட்களை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. அதே பேனில் அரை கப்பு தேங்காய் பூ சேர்த்து வறுத்து எடுத்துக்குங்க. தேங்காய் பூ நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. தேங்காய் பூவை இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. அதே பேனில் நான் 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்குங்க. எள்ளு நல்லா வறுப்பட்டதும் இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. இந்த குழம்பை நான் கடாயில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் குக்கரில் செய்யணுன்னாலும் செய்யலாம். இப்போ இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, சோம்பு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்க நேரத்தில் வறுத்த பொருட்களை மிக்சியில் சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளியை சேர்த்துக்குங்க. ஊற வச்சிருக்க முந்திரி, கசகசாவை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. வெங்காயத்துக்கு கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக 2 வரமிளகாவை இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதை 2 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க.
அடுத்ததாக 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இந்த குழம்புக்கு நான் 1 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இதை மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. நான் 1 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. சிக்கன் சாஃப்டாக வேகிறதுக்காக நான் அரை லெமன் ஜூஸை இதில் சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ தண்ணி சேர்க்காம இதை நல்லா வேக விடலாம். இப்போ அடுப்பு தீயை கூட்டி வச்சு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இதில் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வறுத்து அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. நான் இதில் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்குங்க. முந்திரி, கசகசா, தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால காரம் ரொம்பலாம் தெரியாது. இந்த ஸ்டேஜில் காரம் கம்மியாக இருந்தால் 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் இதை மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வேகலைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் வேக விடுங்க. குக்கரில் செஞ்சிங்கன்னா 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ செட்டிநாடு ஸ்டைல் வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸோட வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.